ஆண்டவராக இயேசுவை குறித்து, அவருடைய அன்பை குறித்து நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம்.
அவருடைய அன்பை குறித்து நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். ஒருவேளை கேள்விப்படாமலும் இருக்கலாம்.
ஒருவேளை கேள்விப்படாமலும் இருக்கலாம்.
என்றாலும் கூட இயேசுவின் அன்பை குறித்து நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய
என்றாலும் கூட இயேசுவின் அன்பை குறித்து விதமாக அறிந்து கொண்டால் உங்கள் வாழ்க்கையிலே பாக்கியவான்களாக
அறிந்து கொண்டால் உங்கள் வாழ்க்கையிலே பாக்கியவான்களாக பாக்கியவதிகளாக நீங்கள் காணப்படுவீர்கள்.
பாக்கியவதிகளாக காணப்படுவீர்கள்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனுக்குலத்தை நேசிக்கிற ஒரு தெய்வமாக இருக்கிறார்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மனு மனுக்குலத்தை நேசிக்கிற ஒரு தெய்வமாக இருக்கிறார்.
சத்திய வேதம் சொல்லுகிறது,
சத்திய வேதம் சொல்லுகிறது,
மனுஷன் வேஷமாகவே திரிகிறான்,
மனிதன் வேஷமாகவே திரிகிறான்,
விருதாவாகவே சஞ்சலப்படுகிறான்,
மனிதன் விருதாவாகவே சஞ்சலப்படுகிறான், மனிதன் ஆஸ்தியை சேர்க்கிறான்,
ஆஸ்தியை சேர்க்கிறான், அதை யார்
போவா என்பது
அறியாதிருக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது.
மனிதன் அறியாதிருக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது.
மனுஷன் உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்திக் கொண்டாலும்
மனிதன் உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்திக் கொண்டாலும்
தன்னுடைய ஆத்மாவை நஷ்டப்படுத்தினால்
தன்னுடைய ஆத்துமாவை அவன் நஷ்டப்படுத்தினால்
அவனுக்கு லாபம் என்ன என்று சொல்லி கேட்கிறது.
அவனுக்கு லாபம் என்ன என்று சொல்லி வேதம் கேட்கிறது.